தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனக திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. எல்லாம் வல்ல சிவனை வணங்கி உலகெங்கும் வாழும் அத்துணை தனுசு ராசி நண்பர்களுக்கும் உங்கள் ஜோதிடர் ஆய்வாளர் கோவை குருமூர்த்தியின் இனிய வணக்கம். தனுசு ராசி நண்பர்களே, jothidam சார்ந்த பல பயனுள்ள சித்தாந்தங்களை தொடர்ந்து பதிவிட்டு வருகின்றோம். அந்த அடிப்படையில் இன்றைய தினம் நாம் காணக்கூடிய தலைப்பு தனுசு ராசி நண்பர்களுக்கு ராசிக்கு அதிபதியாகிய குரு பகவானுடன் ஐந்தாம் பாவகத்தையும் பன்னிரெண்டாம் பாவகத்தையும் இயக்கக்கூடிய செவ்வாய் பகவான் இணைகின்றார். இதனுடைய ஒரு அருமையான யோகம் குரு மங்கள யோகம். இந்த கால அமைப்பு உங்களுடைய வாழ்க்கையில எது போல ஒரு மாற்றங்கள் உருவாகும், நீங்க சந்திக்க போற முன்னேற்றங்கள் என்ன, எந்த ஸ்தானத்துல உங்களுடைய முயற்சிகளை பலப்படுத்தணும், எந்த இடத்துல கவனமா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு பலன் இந்த பதிவுல நம்ம துல்லியமா பார்க்க போறோம். நம்ம சேனலை முதல் முறையா பார்க்குறவங்க நீங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. என்னுடைய காணொளிகள் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து அடையும். தனுசு ராசி நண்பர்களே, ஒரு ராசிக்கு பன்னிரெண்டாம் அதிபதி ஆறாம் பாவகத்தில் மறைவது மிக ஒரு அற்புதமான ஒரு காலமைப்பு. கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜ யோகம் என்று சொல்கின்றோம். தனுசு ராசியில பிறந்தவங்க தொண்ணூறு சதவீதம் பலவிதமான திறமைகளை உள்ளெடுக்கக்கூடியவர்கள். காலப்புருஷ சக்கரத்தில் ஒன்பதாம் ராசியாக வரக்கூடிய நண்பர்கள் குரு பகவானின் அமைப்பு பெற்றவர்கள். தான் கெட்டாலும் தன்னை சார்ந்தவங்க கெடக்கூடாது, தன்னை சுற்றி உள்ளவர்கள் பாதிக்கப்படக்கூடாது, எந்த இடத்துலையும் தன்னுடைய சுய மரியாதையோ கௌரவமோ அந்தஸ்தோ பறிபோயிடக்கூடாது அப்படிங்கிறதுல தெளிவான முறையில் இருப்பீங்க. நீங்களும் ஒரு நல்ல ஒரு நன்னிலையில வரணும் அப்படிங்கக்கூடிய ஒரு எண்ணத்தோடையும், உங்களை சார்ந்தவங்களும் நல்ல நிலைமையில இருக்கணும் அப்படிங்கக்கூடிய ஒரு பெருந்தன்மையோடையும் பயணிக்கக்கூடியவங்க தான் தனுசு ராசி நண்பர்கள். தான் கெட்டாலும் மற்றவர்கள் கெடக்கூடாது என்று நினைக்கக்கூடியவர்கள், தன்னுடைய சொந்த பந்தங்கள் உறவு முறைகளுக்காக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவர்கள். உங்களுடைய வாழ்க்கையில நீங்க இதுவரையும் நீங்க போன பாதையில பலவிதமான சரிவுகள் கடந்த காலகட்டத்தில் ஏழரை சனியுடைய பிடியில சிக்கி இழக்கிறதுக்கு இனி எதுவும் இல்லை, எல்லாமே இழந்தாச்சு அப்படிங்கக்கூடிய ஒரு நிலை. இதிலிருந்து மாற்றம் வருமா, நம்ம வாழ்க்கை ஒரு முன்னேற்றம் அடையுமா, நம்மளுடைய வாழ்க்கை ஒரு வளர்ச்சியில் இருக்குமா அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த காலமைப்பு. இந்த காலமைப்புல பாருங்க, சனி பகவான் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு கெடுதலை கொடுத்திருந்தாலும் கூட அவர் வக்ர நிலையில் இருக்கின்றார். இந்த தருணத்துல தன்னுடைய ராசிக்கு அதிபதி ஆறாம் பாவகத்தில் மறைந்து ஒரு சில தடுமாற்றமான சூழ்நிலையில நீங்க இருந்தாலும் கூட பன்னிரெண்டாம் பாவகாதிபதி ஐந்தாம் பாவகாதிபதி ராசி பகவானுடன் இணைந்து மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் ஒரு வேகத்தையும் ஒரு முன்னேற்றத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு காலமைப்பாக இருக்கின்ற இந்த காலம் உங்களுக்கு ஒரு அருமையான ஒரு வசந்த காலம்னு சொல்லலாம். நீங்க வாழ்க்கையில எந்த காரியத்தை நீங்க சாதிக்கணும்னு நீங்க நினைச்சீங்களோ அந்த காரியத்தை தைரியமான முறையில சாதிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உருவாகும். காரணம் என்ன கேட்டீங்கன்னா, குரு பகவான் ஆறாம் பாவகத்தில் மறைந்து செவ்வாய் பகவானுடன் இணைந்து அவர் பார்க்கின்ற ஸ்தானங்கள் பத்து என்று சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்தை பார்க்கின்றார். இது மிகப்பெரிய வளர்ச்சிக்கான ஒரு காலம். தன்னுடைய ஐந்தாம் அதிபதி தன்னுடைய ராசிக்கு அதிபதியுடன் இணையும் பொழுது ஒரு மிகப்பெரிய ஒரு வேகம் உருவாகும். இந்த வேகம் அது உங்களுக்கு தொழில் ஸ்தானத்தில் அந்த பார்வைப்படுறதுனால ஒரு மிகப்பெரிய ஒரு தொழில் மாற்றங்கள் உருவாகும். இதுவரையும் என்னுடைய தொழிலில் ஒரு முன்னேற்றம் இல்லை, ஒரு எதிர்நீச்சலாவே இருக்கு, ஒரு பெரிய லெவல்ல ஒரு வளர்ச்சிகளை கொண்டு போக முடியல, எவ்வளவு தொடர்ந்து நம்ம போராடினாலும் கூட ஒரு குறிப்பிட்ட ஒரு கட்டத்துக்கு மேல நம்மளால அந்த தொழிலை இம்ப்ரூவ் பண்ண முடியல அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒவ்வொரு தனுசு ராசி நண்பர்களுக்கும் தொழில் முறையில ஒரு வேகத்தை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பு, இருக்கக்கூடிய தொழில புது விதமான யோசனைகளை உள்ள கொண்டு வரக்கூடிய ஒரு வாய்ப்பு, பார்ட்னர் வகையில நல்ல ஒரு இணக்கங்கள் வரக்கூடிய ஒரு காலமாக இந்த காலம் இருக்கும். நிறைய நண்பர்களுக்கு பாருங்க, தன் கூட இருப்பவர்களே தனக்கு எதிரி. நீங்க கடந்த காலகட்டத்துல மற்றவர்களால பாதிக்கப்பட்டதை விட தன் கூட இருந்த உறவுகள், நண்பர்கள், தொழில் பார்ட்னர் வகையில இருந்தவங்க இவங்களாலேயே பாதிக்கப்பட்டீங்க. சோ இந்த பாதிப்புக்குள்ள இருந்து நீங்க அழகா வெளியில வரக்கூடிய ஒரு தருணம் இந்த தருணம். பன்னிரெண்டாம் அதிபதி குரு பகவானுடன் இணைந்து அவருடைய பார்வை, உங்களுடைய அந்த குரு பகவானுடைய பார்வை பத்தாம் பாவகத்திற்கு, அந்த செவ்வாய் பகவானுடைய பார்வை பன்னிரெண்டாம் பாவகத்திற்கு. ஒரு சத்ரு ஸ்தானத்தில் அமர்ந்த செவ்வாய் பகவான் விரயஸ்தானத்தை பார்ப்பது மிகப்பெரிய ஒரு தொழில் தடையை விலக்கக்கூடிய ஒரு காலம். உங்களுடைய வாழ்க்கையில தொழில் தடை மட்டும் இல்லை, நீங்க எதை சார்ந்த ஒரு சில பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, அந்த பிரச்சனைகளிலிருந்து அழகா வெளியில வரக்கூடிய ஒரு கால அமைப்பா இருக்கும். குடும்ப ரீதியா ஒரு சில கருத்து வேறுபாடு, மன ஒற்றுமை இல்லை, குடும்பத்துல ஒரு சரியான ஒரு நிம்மதி இல்லை, கணவன் மனைவிக்குள்ள நல்ல இணக்கம் இல்லை, கண்டிப்பாக மாறுதல் வரும். அதே போல பொருளாதாரத்துல நல்ல வளர்ச்சிகள் இல்லை, எவ்வளவு சம்பாதிச்சாலும் கடன் குறையவே மாட்டேங்குது. கண்டிப்பா இந்த நேரத்துல உங்களுடைய கடன் சுமைகள் குறையும். எதிரிகளிடமிருந்து நமக்கு ஒரு விடுதலை கிடைக்கவே இல்லை. நம்ம ஒரு காரியம் செய்யலான்னு போலான்னு கூட நமக்கு ஆகாதவங்க அந்த காரியத்தை தடங்கல் பண்றாங்க. நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு சில ஒரு நல்ல பலனை அவங்க தடங்கல் பண்றாங்க. வரக்கூடிய வாய்ப்புகளை தட்டி பறிக்கிறாங்க.
கிடைக்கக்கூடிய பணத்தை வந்து பார்த்தீங்கன்னா தடங்கல் பண்றாங்க. நீங்க பார்த்து உதவி பண்ண காலம் போய் இன்னைக்கு நமக்கு யாராவது உதவி பண்ணுவாங்களா நம்ம நினைக்கிறோம். அப்படி மீண்டும் உதவி பண்றதுக்கு ஒருத்தர் வராங்கன்னா இன்னொரு நபரால் அந்த உதவிகள் தடைப்படுது. கொஞ்சம் யோசிச்சு பண்ணுங்க, அவருடைய நிலைமை இப்ப கொஞ்சம் சரியில்லை அப்படிங்கக்கூடிய அந்த ஒரு சொல் தன்னுடைய வாழ்க்கையுடைய வளர்ச்சியை அப்படியே டிராபேக் ஆகிற அளவுக்கு கிடைக்கக்கூடிய பணம் நமக்கு தடங்கள் ஆகுது. இதை தாண்டி ஒரு நம்ம ஒரு வங்கியில போய் ஒரு லோன் கேட்டிருந்தாலும் கூட அந்த லோன் நமக்கு தடங்கள். வரக்கூடிய தன வரவு எந்த வகையிலிருந்து நமக்கு வரக்கூடிய சூழ்நிலையில் இருந்தாலும் அது தடங்கள் ஆகுது. நூறு சதவீதம் அந்த தடங்களை இந்த நேரத்துல உடைச்சி மேல வரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. இதை தொழிற்ஸ்தானத்துல நீங்க விருத்தி பண்ணி கொண்டு வருவீங்க. சரி, இப்போ நமக்கு பொருளாதார நிலையில நெருக்கடி இருக்கிறோம், பொருளாதாரம் பெருகுமா? எது எப்படி இருந்தாலும் எல்லா பிரச்சனைகளுக்கும் இங்க தீர்வு பணமே. அந்த தனத்தை ஈட்டக்கூடிய காலகட்டமாக இருக்குமா? தனஸ்தானாதிபதி சனி பகவான் உங்களுக்கு மூன்றாம் பாவகத்தில் வக்ர நிலையில் உள்ள இந்த காலகட்டத்துல குரு பகவானது ஒன்பதாம் பார்வையாக உங்களுடைய தனஸ்தானத்திற்கு படுகின்றது. இந்த ஸ்தானத்துல பாருங்க, ஐந்தாம் அதிபதி குரு பகவானுடன் சேருகிறார். இது ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு. பண வரவுகள் உருவாகும். சார், பல நாளா எனக்கு வராத பணம் இப்ப கிடைச்சதுன்னு நீங்க சொல்லுவீங்க. அதே நேரத்துல வருமா வராதுன்னே தெரியல, இதுக்கு மேல அதுக்கான வாய்ப்பே இல்லை அப்படிங்கிற தனம் உங்களை தேடி வரும். இழந்த செல்வங்களை மீண்டும் திரும்ப பெறுவீங்க. அதே போல பூமி சார்ந்த வளர்ச்சிகள் நிறைய இருக்கும். செவ்வாய் பகவான் தன்னுடைய ராசிக்கு அதிபதியுடன் இணைகின்றார். சார், ஒரு பூமி மேல நான் ஒரு முதலீடு போட்டிருக்கேன், அது பல நாளா அப்படியே ஒரு வேல்யூவேஷன் ஏறாம முடங்கி நிக்குது. இந்த நேரத்துல அந்த பூமிக்கு ஒரு உயிர் கிடைக்கும். அதனால உங்களுக்கு ஒரு லாபகரமான ஒரு வளர்ச்சிகள் கிடைக்கும். பல நாளா சிக்கல்ல இருக்கு, ஏதாவது ஒரு பெரிய லெவல்ல ஒரு முதலீடு போட்டுட்டோம், ஆனா அந்த இடத்துல இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனைகள் அது தீரவே மாட்டேங்குது. அது பார்ட்னர் வகையில இருக்கலாம் அல்லது லீகலா இருக்கலாம். எதை சார்ந்த அந்த இடங்கள் தடங்களாக இருந்தாலும் நூறு சதவீதம் தடங்கள் உடைபடும். சொத்துக்களால உங்களுக்கு பெரிய லெவல்ல லாபகரமான ஒரு மாற்றம் இருக்கும். சார், நாங்க ஒரு பூமியை விரயம் பண்ணலாம்னு நினைக்கிறோம், இருக்கிற பிரச்சனைக்கு ஏதாவது கொடுத்துட்டாவது நம்ம ரிலீவ் ஆகலாம்னு நினைக்கிறோம், அது கூட நடக்க மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு நூறு சதவீதம் இந்த நேரத்துல பூமி அழகான முறையில மாற்றம் அடையும். அதனால தனலாபங்கள் பெருகும். அதே போல எங்களுடைய சொந்த வீடு இருக்கு, அந்த வீடு நம்ம வந்து மாற்றம் பண்ணி நம்ம ஒரு ரெனோவேஷன் பண்ணலாம்னு நினைக்கிறோம், ஆனா தடங்கள் ஆகுது, அந்த காரியம் நடக்கல. நூறு சதவீதம் இந்த நேரத்துல உங்களுக்குடைய அந்த புது மனை கட்ட ஆரம்பிப்பீங்க, அல்லது இருக்கிற வீட்டையே ரெனோவேஷன் ஒர்க் செய்யக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு அமையும். இந்த மண் மனை சார்ந்து எடுக்கக்கூடிய அத்துணை முயற்சிகளும் இந்த நேரத்துல பலப்படும். அதே போல செவ்வாய் பகவானது பார்வை பாருங்க, உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் பாவகத்தை பார்க்கின்றார். அப்போ இந்த தருணத்துல தந்தை மகன் மகள் இவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். பூர்வ புண்ணிய சொத்துக்கள் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். அதே நேரத்துல வழக்குகள் தொடர்ந்து போயிட்டு இருந்தா அந்த வழக்குகள் தீரும். எதனால நீங்க மன உளைச்சல் இழந்து ஒரு நிம்மதி இழந்து இருக்கிறீங்களோ அந்த மன உளைச்சல்கள் விலகும்.
அதே போல தந்தை வழி உறவுகளால வரக்கூடிய சிக்கல்கள் தீரும். அது அத்தையாக இருக்கலாம், அல்லது வந்து மாமாவாக இருக்கலாம், அல்லது பெரியப்பா சித்தப்பா வகையாக இருக்கலாம். யாரால் அந்த அங்கும் பங்காளிகள் என்று சொல்லக்கூடியவர்களால வரக்கூடிய பிரச்சனைகள் கண்டிப்பாக தீரும். அது சொத்து வகையில குறிப்பா தீரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. அதே போல உங்களுடைய வாழ்க்கையில மிக முக்கியமான ஒரு விஷயம், தன்னுடைய ராசியை செவ்வாய் பகவான் பார்க்கின்றார். ஐந்தாம் பாவகாதிபதி செவ்வாய் பகவான் தன்னுடைய ராசியை பார்க்கின்றார். அப்போ இந்த நேரத்துல தனுசு ராசி நண்பர்களுக்கு ஒரு புது வேகம் உருவாகும். ஆல்ரெடி ஏழரை சனியில சிக்கி ஒரு மந்தமான நிலையில பயணம் பண்ணிட்டு இருக்கிறோம். எது மேலையும் நமக்கு ஒரு பெரிய லெவல்ல இன்ட்ரெஸ்ட் போக மாட்டேங்குது. எந்த காரியத்தை செய்யறதுக்கும் ஒரு மனசு ஒரு ஆயத்தமாக மாட்டேங்குது. சரி, இதுவரையும் நமக்கு எல்லாம் நஷ்டம், இனியாவது நம்ம பெரிய லெவல்ல வளர்ந்துட போறோமா அப்படிங்கிற கேள்வி நமக்குள்ளேயே இருக்குது. உங்களை மாதிரி வேகமா செயல்பட்டவங்களும் இல்லை, இன்னைக்கு உங்களை மாதிரி முடங்கி நிக்கிறவங்களும் இல்லை. அவ்வளவு ஒரு மந்த நிலையில உள்ள உங்களுக்கு ஒரு புதுவிதமான ஒரு வேகத்தை செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசியை பார்ப்பதன் மூலம் கொடுக்கின்றார். அப்போ இந்த தருணம் பாருங்க, மிக அருமையான முறையில உங்களுடைய முயற்சிகளை பலப்படுத்துவீங்க. மிகப்பெரிய லெவல்ல அது வளர்ச்சிகள் அடையும். வெளிநாடு வெளி மாநிலம் சார்ந்த வாழ்பவர்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு அற்புதமான ஒரு மாற்றத்தை கொடுக்கும். ஏன்னா பன்னிரெண்டாம் பாவகம்ங்கிறது அயல் நாடு, அயல் தேசம், அந்நிய தேசம் என்று சொல்கின்றோம். அப்ராட்ல இருக்கிறோம், மிகப்பெரிய வளர்ச்சி இல்லை, எல்லாமே நம்ம முயற்சி பண்றோம், ஏதோ ஒரு வகையில தடங்கள் ஆகுது. அப்போ இந்த நேரத்துல அந்த தடங்கல்கள் எல்லாம் விலகக்கூடிய ஒரு வாய்ப்பாக அமையுமா? தொண்ணூறு சதவீதம் விலகக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்கு. அதே போல இந்த இடத்துல நாங்க பெரிய லெவல்ல சாதிக்கணும்னு நினைக்கிறோம். ஏன்னா வருமானம் எவ்வளவு வந்தாலும் பத்துல தீராத ஒரு செலவுகள், தீராத விரயங்கள், தேவையில்லாத நஷ்டங்கள், தேவையில்லாத மன உளைச்சல், கண்டிப்பாக இந்த உளைச்சல்கள் தீரும். பன்னிரெண்டாம் பாவகம்ங்கிறது இடமாற்றம். நிறைய பேருக்கு பாருங்க, தொழில் இந்த நேரத்துல மாற்றம் பண்ணுவீங்க, தொழில் வகையில இடமாற்றம் ஆவீங்க, சொந்த ஊர் விட்டு இன்னொரு இடத்துக்கு போய் தொழிலை புதுசா உருவாக்குவீங்க, இருக்கிற இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு தன்னுடைய தொழிலை ஷிஃப்டிங் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்புகள் அமையும். இந்த நேரத்துல பதவி உயர்வுகள் பலப்படும். அப்போ நூறு சதவீதம் நீங்க எடுக்கக்கூடிய உத்தியோக ரீதியான முயற்சிகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். உயர் அதிகாரிகளுடைய ஒரு ஆதரவு நமக்கு சரியான முறையில் இருக்கும். சார், இதுக்கு முன்னாடி எனக்கு மேல இருக்கக்கூடிய அந்த சீனியர் ஆபீசர்களுடைய சப்போர்ட் எனக்கு பெரிய லெவல்ல இல்லை. நம்ம ஒரு நல்ல அந்தஸ்துல இருக்கிறோம், ஒரு நல்ல போஸ்டிங்ல இருக்கிறோம், ஆனால் அதுக்கான மரியாதை நமக்கு இல்லை, அதுக்கான ஒரு பதவி உயர்வுகள் நமக்கு இல்லை நினைக்கக்கூடியவங்களுக்கு இது ஒரு அற்புதமான ஒரு மாற்றத்தை கொடுக்கும். ஒரு நல்ல ஒரு பொசிஷன்ல இருந்து தேவையில்லாத ஒரு வீண் பழியில நான் சிக்கிட்டேன் இன்னைக்கு, அதனால என்னுடைய ஒரு இவ்வளவு நாள் நம்ம கஷ்டப்பட்டு சேர்த்து வச்சிருந்த அந்த கௌரவம், அந்த அந்தஸ்து, மரியாதை ஒரு சின்ன பிரச்சனையால அது அப்படியே விலகி நிக்குது. எனக்கு ஒரு தலகுனிவு வந்துருச்சு. தொண்ணூறு சதவீதம் உங்க மேல சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டு போலிங்கிறத நிரூபிப்பீங்க.
உங்க மேல தேவையில்லாத வீண் பழிகள் வந்திருந்தா அந்த வீண் பழிகள் விலகும். செவ்வாய் பகவான் ஒரு குற்றத்தை உணர்த்தக்கூடியவர், குற்றத்தை நிரூபிக்கக்கூடியவர். தவறு உண்டா இல்லையா? ஏன்னா அவர் சேனாதிபதி, வழி நடத்தக்கூடியவர், அரசனுக்கே இது சரி இது தப்புன்னு புத்தி சொல்லக்கூடியவர். ஆக இந்த நேரத்துல உங்க மேல சுமத்தப்பட்ட வீண் பழிகள், அது மனைவியா இருந்து உங்க மேல சுமத்தி இருந்தாலும், அல்லது தன்னுடைய குழந்தைகளா இருந்து உங்க மேல சுமத்தி இருந்தாலும், உறவுகளால சுமத்தி இருந்தாலும், உத்தியோக ரீதியா சுமத்தி இருந்தாலும், எந்த உறவுகள் வழியா வந்திருந்தாலும் கண்டிப்பா அது விலகும். ஒரு மனைவியா இருந்தா கணவன் வகையில எந்த வகையில பாதிப்பு உங்க நீங்க உருவாக்கி இருந்தாலும், எந்த வகையில வீண் பழிகள் நீங்க அடைஞ்சிருந்தாலும் கூட ஒரு தெளிவான நிலையை கொடுத்து உங்க மேல சுமத்தப்பட்ட அந்த குற்றச்சாட்டு இல்லைங்கிறத நீங்க ப்ரூவ் பண்ணி வெளியில வருவீங்க. அதே போல இந்த நேரத்துல நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகளை பலப்படுத்தி பல மடங்கு வளரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இந்த தருணம் கொடுக்கும். தனுசு ராசி நண்பர்களே, வாழ்க்கையில எல்லா நேரமும் ஒருத்தருக்கு சாதகமா இருக்குமானா கண்டிப்பா இருக்காது. அப்போ ஒரு குறிப்பிட்ட காலகட்டங்கள் நமக்கு சாதகமான ஒரு வாய்ப்புகள் அமையும். அப்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல ஜூலை மாதம் பதிமூன்றாம் தேதி முதல் ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை சரியாக நாற்பத்தி ஐந்து நாள் சனி பகவான் வக்ர நிலையில் உள்ள இந்த தருணத்துல செவ்வாய் பகவான் தன்னுடைய ராசிக்கு அதிபதியுடன் சேரும் பொழுது மிகப்பெரிய ஒரு மாற்றங்கள் உருவாகக்கூடிய ஒரு நிலை. இந்த நிலையில உங்களுடைய முயற்சிகளை பலப்படுத்துங்க. நீங்க அடுத்தடுத்து போகக்கூடிய ஒரு பாதைகள் உங்களுக்கு படிப்படியான வெற்றியை கொடுக்கும். இந்த தருணத்துல நீங்க பார்த்துக்க வேண்டியது உங்களுடைய சுய ஜாதகம் சாதகமாக இருக்கின்றதா? ஏன்னா ராசிக்கு இது எல்லாமே சுப பலன்கள் இருந்தாலும் கூட லக்னத்தையும் சீர்தூக்கி பார்க்க வேண்டும், திசா புத்திகளையும் சீர்தூக்கி பார்க்க வேண்டும். அப்போ தன்னுடைய ராசி பிளஸ் வந்து பார்த்தீங்கன்னா லக்னம், திசா புத்தி, இது மூணும் கனெக்ட் ஆகும் போது தான் நமக்கு முழுமையான பலன் என்று சொல்லலாம். அப்போ இந்த நேரத்துல கோச்சாரப்படி ராசிக்கு இவ்வளவு ஒரு சுபத்தன்மைகள் அமையக்கூடிய காலகட்டத்தில் திசா புத்திகள் சாதகமாக இருந்துட்டால் நூறு சதவீதம் நீங்க சாதிக்கிறது உறுதி. ஆக இந்த தருணத்துல உங்களுடைய திசா புத்திகள் சாதகமா இருக்கா இல்லையான்னு பார்த்து நீங்க அடுத்த முடிவுகளை எடுத்து வைங்க. அப்படி துல்லியமா பார்க்கணும்னு நினைக்கக்கூடியவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க, உங்களுடைய முன்பதிவை பதிவு பண்ணுங்க, உங்களுடைய ஜாதகத்தை வாட்ஸ்அப் பண்ணுங்க. உங்களுக்கான பலன்களை இன்னும் துல்லியமா தெரிஞ்சு நீங்க அடுத்தடுத்து உங்களுடைய இலக்குகளை நோக்கி போகும் பொழுது உங்களுடைய வாழ்க்கை மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் ஒரு வளர்ச்சியையும் உருவாக்கும். அதே நேரத்துல கவனமா இருக்க வேண்டிய ஒரு இடங்கள், தொழில் முறையில நீங்க எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முடிவுகளுக்கு முன்னாடியும் ஒரு தடவை யோசிச்சு நீங்க இந்த நேரத்துல முடிவு பண்ணுங்க. அதே போல குடுக்கல் வாங்கல்ல கொஞ்சம் கவனமா இருங்க. வண்டி வாகனத்தில் கொஞ்சம் கவனம் தேவை. குலதெய்வ வழிபாடு எடுக்கிறது இந்த நேரத்துல ரொம்ப சிறப்பாக இருக்கும். மீண்டும் ஒரு அழகான தருணத்தில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் ஆய்வாளர் கோவை குருமூர்த்தி. நன்றி, வணக்கம்.